ஹாய் வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம், மதிய வணக்கம். சூப்பராக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எப்பயுமே சாம்பார் தான் வைப்போம். முடிஞ்ச அளவுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் சாம்பார் தான். சாம்பார் ஊர் பருப்பு சூப்பராக அங்கேயே மண் கட்டி உடச்சி எடுத்துகிட்டு வந்த பருப்பு. வீடியோ நிறைய போட்டிருக்கேன். நல்லா ஒரு நாலு அஞ்சு முறை கழுவிட்டு மண் எதுவுமே இருக்காது, அங்கேயே ஆள் வச்செல்லாம் நேம்பி எடுத்துகிட்டு வந்துடுவேன். போட்டாச்சு பாருங்கள். மாங்காய் அப்படியே டைரெக்டாக அப்படியே பறிச்சுட்டு வந்திருக்கேன். போய் மரத்துலேயே நாலு மாங்காய், ரெண்டு மாங்காய் தான் பறிக்க முடிஞ்சு, ரெண்டு பறிக்க போயிருக்காங்க. சரி டைம் ஆயிடுச்சு, அதுக்குள்ளே ரெடி பண்ணிக்கலாம். மாங்காய் வெறும் மாங்காய் போட்டு சின்ன வெங்காயம் உரிச்சு போட்டு சூப்பர் சாம்பார். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன் எல்லாம் ஊருக்கு போனால் கூட வீடியோ பார்க்கலையா? நிறையா பார்த்தீங்க, இப்போ எல்லாம் கம்மியாயிடுச்சு. கொஞ்சம் வீடியோ நிறையா பாருங்கள். எல்லாம் பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மாதிரி கஷ்டப்பட்டு வீடியோ போடுறவங்கெல்லாம் கொஞ்சம் கை கொடுங்க. வாங்க சூப்பர் சாம்பார் வைக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு உரிச்சு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் உரிச்சு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். கொஞ்சம் லைட்டாக அடிபட்டிருக்கான், தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நல்ல இது இது மாதிரி நிறைய பெருசாகும், ஒரு தேங்காய் சோடு ஆகும். பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், காய் புளிக்கும், பழம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் தக்காளி முழுசும் போட்டாலும் போட்டுக்கோங்க. அப்படியே ஒரு நாலு தக்காளி குட்டி தக்காளி போடுறேன். நான் எப்பயுமே அரிஞ்சு போடுவேன். அரிஞ்சு போட்டால் இன்னும் நல்லா வெந்துடும். நீங்கள் முழுசும் போட்டாலும் வேகும், இருந்தாலும் அரிஞ்சு போட்டு பாருங்கள், நல்லா மசிஞ்சிரும். குட்டி தக்காளி ஒரு மூணு தக்காளி போட்டுட்டேன். தாளிக்குள்ளே ஒரு ரெண்டு தக்காளி போடுவேன். புளி ரொம்ப ரொம்ப கம்மியாக்கணும். சில டைம் புளியே வைக்காத கூட செய்யலாம், மாங்காய் நிறையா போடுறதுனால. இன்றைக்கி டேஸ்ட் மாங்காய்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம், ஏன்னா தக்காளி நிறைய போடுறேன், இன்றைக்கி புளி இல்லா சாம்பார் வைக்கலான்னு பார்க்குறேன். வாங்க சூப்பராக சாம்பார் வைப்பேன். எப்பயுமே சாம்பார் சூப்பராக வைப்பேன், பிரியாணி செய்வேன், மீன் வறுவல், மீன் குழம்பு எல்லாமே மெயினாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக செய்வேன். சாம்பார் சூப்பராக வைக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் இப்போ மாங்காய் சீசன் வெறும் மாங்காய் போட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரெண்டு நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். எல்லாம் போட்டாச்சு. கட்டாயம் பூண்டு போடுங்க. சின்ன வெங்காயம் ஒரு நாலு உரிச்சு போட்டேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, சின்ன சின்ன குட்டி தக்காளி ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு விசில் வரட்டும், ஏன்னா ஊர் பருப்பு அஞ்சு விசில் வரட்டும். நம்ம இந்த ஸ்லோவில் தான் வச்சுட்டு போகிறேன். அஞ்சு விசில் வரதுக்குள்ளார ஸ்லோவில் இருந்தால் ஒரு மூணு விசில் அடித்தா கூட போதும். மாங்காய்லாம் நல்லா சுத்தமாக கழுவி கட் பண்ணிவிட்டு, தக்காளி கட் பண்ணிவிட்டு, சின்ன வெங்காயம் கட் பண்ணிவிட்டு, சாம்பார் எப்படி தாளிக்கிறது, அது எவ்வளோ நல்லாயிருக்கும், எப்படி சூப்பராக வைக்கிறது, அது எப்படி டேஸ்ட் வரும், அதெல்லாம் இப்போ இப்போ அடுத்தது பார்க்கலாம். அஞ்சு விசில் வந்துடுச்சு, இறக்கி வச்சிடலாம். நாங்கள் இப்போ ஒரு எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே சட்டி தான் எல்லாம், மீன் குழம்புலேருந்து சாம்பார்லேருந்து ரசத்துலேருந்து எல்லாம் சட்டி தான். சட்டி வச்சாச்சு. சட்டி சூடு ஏறி வச்சோம்னா சீக்கிரம் ஆகிடும். ரெண்டாவது நம்ம ஆஃப் பண்ணால் மூணு மணி நேரம் சூடு அப்படியே இருக்கும். அதனால தான் சட்டி குழம்பு கெடுறதில்ல, டேஸ்ட்டும் நல்லா. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் சமைக்கிற எண்ணெய் எது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஊற்றியாச்சு. சட்டி கொஞ்சம் சூடு ஏறணும். சூடு ஏறிடுச்சுன்னா நல்ல கடகடன்னு. ஒரே ஒரு பச்சை மிளகா அந்த டேஸ்ட்டுக்கு இந்த முனையை மட்டும் உடச்சி போடுங்க. அப்படி இல்லையா பாருங்க, நான் முனையை உடச்சிட்டேன். முனையை உடச்சி போடுங்க. அப்படின்னா இந்த ஒரு ஹோல்ஸ் போட்டு மேக்ஸிமம் நான் ஹோல்ஸ் போட்டுருவேன். இது இதே மாதிரி சாம்பார் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். காஞ்சிருச்சுன்னா கடகடன்னு வேலை ஆகிடும். சட்டி காஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டேன். சின்ன வெங்காயம், முழு வெங்காயம் சாப்பிட்றவங்களா இருந்தால் முழுசாக உரிச்சி போ கழுவி போட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாம் எடுத்து வைக்கிற கேஸ் தான் இருக்குது, சாப்பிட்ற கேஸ் இல்லை. அதனால நான் நல்லா கட் பண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன் முழு வெங்காயத்தை. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் பையனும் எடுத்து வச்சுருவான், பேத்தி பேராண்டி எடுத்து வச்சுருவாங்க. ஏதோ மருமக வேணாம் வேணுங்கிற மாதிரி சாப்பிடுவான். ஆனால் நான் முழு வெங்காயம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். அதனால நான் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டோம்னா அந்த குழம்போட வேகக்குள்ளே எல்லாம் உதிரி ஆகிடும். அப்படியே சாம்பாரோடு சாப்பிட்ருவாங்க. வெறும் எண்ணெய் ஊற்றிக்கணும், கடுகு எதுவுமே போடக்கூடாது. வெறும் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டிருக்கேன், ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் உரிச்சு கட் பண்ணி போட்டிருக்கேன். நான் வைக்கிற மாதிரியே சாம்பார் வச்சு பாருங்க, அந்த டேஸ்ட்டே தனி. நிறைய வதங்கணும்னு இல்லை, பாதி வதங்கினா போதும். அந்த பச்சை வாசனை போனால் போதும். இப்போது நான் தக்காளி பெரிய பெரிய தக்காளி ஒன்று ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். மாங்காய் வந்து நாலு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. குட்டி மாங்காய் ரெண்டு, பெரிய மாங்காய் ரெண்டு. சரி, மரத்தில் இருக்குது. வெறும் மாங்காய் போட்டு சாம்பார் வைக்க சொல்லிட்டு போயிருக்கான் பையன். சரி வைக்கலாம். தக்காளி பருப்பில் குட்டி குட்டியாக நாலு தக்காளி போட்டிருக்கேன். இங்கே ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். இந்த தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கின பின்னாடி நாம் வெறும் மாங்காய் போடுறதுனால புளி ஊற்றி நம்ம அந்த பருப்பு தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா மிளகாத்தூளெல்லாம் போட்டு நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசம் நல்லா போன பின்னாடி ஒரு இறக்க ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குள்ள தான் மாங்காய் போடணும். மாங்காய் போட்ட உடனே அந்த சூட்டில் வெந்துடும். முதல்ல போட்டிங்கன்னா எல்லாம் கஞ்சி கஞ்சியாக ஆகிடும். அதனால தான் தக்காளி நல்லா வதங்கட்டும்னு பருப்பு ஊற்றிக்கோங்க.
இந்த குக்கரெல்லாம் வாங்கி ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சுங்க. அது எத்தனை நாளைக்கு எங்களுக்கு உழைக்கும். நானும் அது போய் கைப்பிடி போனால் போட்டு வர்றது, இது வாசர் போனால் போட்டு வர்றது, வெ வெயிட்டு அந்த விசில் போனால் போடுறது. இந்த தர குக்கரையே மாற்றிடலான்னு. நல்லா இருக்குது குக்கர், கல் மாதிரி சூப்பராக இருக்குது. ஆனால் கைப்பிடி அடிக்கடிக்கு உடஞ்சிருது, அந்த சூட்டுக்கு போடுறது நிற்க மாட்டேங்குது. நல்லா வதங்கிட்டு பாருங்கள் தக்காளி இது மாதிரி வதங்கணும். வதங்கின உடனே நம்ம இப்போது பருப்பு வேக வச்சு வச்சுருக்கிறத இதில் எடுத்து ஊற்றிக்கோங்க. நல்லா வெந்துருச்சு பருப்பு. தக்காளி எல்லாம் வெந்திருக்கும் நல்லா பாருங்க, நல்லா கொல கொலன்னு வெந்துருச்சு. பருப்பும் நல்லா வெந்துருச்சு. பருப்பு பாருங்க, பருப்பு எவ்வளோ நல்லா வெந்துருச்சு பாருங்க. ஊர் பருப்பு ஸ்லோவில் ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டு நான் வெளியில் போய் வேலை பார்த்துட்டு வந்தேன். ஒரு நாலு விசில் தான் அடிச்சுட்டு வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அது பாருங்க அப்படியே கஞ்சி மாதிரி ஆயிடுச்சு. பருப்புக்கு வந்து ரொம்பவும் வேக விடாதுங்க, வள வளன்னு போயிடும். இது ஓரளவுக்கு வெந்திருக்கு. கொஞ்சம் முன்னாடி நாலு விசில், அதனால தான் நாலு விசில் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா இந்த வெங்காயம் பூண்டு சின்ன வெங்காயம் போட்டோம் இல்லைங்களா, எல்லாத்தையும் இப்படி உடச்சி விட்டுக்கோங்க. அது டேஸ்ட்டு செமையாக இருக்கும், நம்ம உடம்புக்கும் நல்லது. பூண்டெல்லாம் நல்லா நசுக்கிருங்க. இப்படி கரண்டி இப்படி திருப்பி இந்த மாதிரி நசுக்கிருங்க. இப்போ ஊற்றிக்கலாம் எடுத்து. இன்னும் கூட தக்காளி உடச்சி விடணும். இதை நல்லா குக்கர் கழுவி ஊற்றிக்கோங்க. பருப்பெல்லாம் ரொம்ப விலை இப்போது. அது இதெல்லாம் ஊர் பருப்பு, இங்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. தலைகீழ் நின்னாலும் அது மண் கட்டி நாமளே சொந்தமாக மண் கட்டுவோம். பாருங்க ஊற்றினோடனே எப்படி கொதிக்குதுன்னு. அதுதான் சட்டி, சட்டி சூடு பாருங்க. நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். சும்மா புளி ஊற்றணுங்கிறது தான் ஒரே ஒரு கொட்டை. ரொம்ப திக்காக வச்சாலும் சாம்பார் நல்லா இருக்காது. தண்ணியாக வச்சா கூட நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் திக்காக வச்சிங்கன்னா சாம்பார் நல்லா இருக்காது. நான் காஃபி டம்ளரில் ரெண்டு டம்ளர் பருப்பு போட்டேன். இப்போ ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வைக்கலாம். ரெண்டு டம்ளர் பருப்பு போட்டு ரெண்டு சொம்பு தண்ணி, அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டேன். அது பருப்பு வேகிறது பொறுத்து இருக்குது. இங்கே பருப்பெல்லாம் எப்படியோ தெரியல. இது நம்ம ஊரில் மண் கட்டி நல்லா காய வச்சு உடச்சி, இன்னும் இந்த வருஷம் பருப்பு உடைக்கல, இது போன வருஷம் பருப்பு. இந்த வருஷம் மண் கட்டி காய வச்சு எடுத்து மூட்டை கட்டி வச்சுட்டு வந்துட்டோம். அது அவ்வளோ நல்லது உடம்பு, கால் வலிக்கெல்லாம், முதுகு வலி, எலும்புங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரென்த்து. செம்மண் தானே கட்டி வச்சுருக்கோம். அதனால் இந்த தடவை சேலம் கோயம்புத்தூர் இந்த லைனே லீவு சரியாயிட மாட்டேங்குது. அடுத்த வாரம் ஊருக்கு கிளம்பிடுறோம். கொஞ்சம் வேலை எனக்கு வீட்டில், அதனால் இருக்கிற. இல்லைன்னா பேத்தி பேராண்டி கூட்டிகிட்டு கிளம்பியிருப்பேன் இந்நேரம். கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் வேலை, அதனால் இந்த கார் பார்க்கிங்லலாம் அப்போது போட்ட கேட்டெல்லாம் போயிடுச்சு. அதெல்லாம் ரெடி பண்ணி வாடகை இருக்கிறவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு போகணும் இல்லைங்களா, அதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
அவ்வளோதான். இப்போது இதில் ஒரு ரெண்டு சொ ரெண்டு டம்ளர் தண்ணி, ஒரு சொம்பு தண்ணி ஊற்றியாச்சு. புளி கொஞ்சமாக புளி, ஒரே கொட்டை புளி வச்சுக்கோங்க. புளி வேணால் மாங்காய் நிறையா போடுற, மாங்காயில் புளிப்பு. எங்கள் மாங்காய் நல்லா புளிக்கும், பழம்தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய் ரொம்ப புளிக்கும். இது கூட வைக்க தேவையில்ல, இருந்தாலும் கொஞ்சம் புளி வச்சாதான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க. ஒரே கொட்டை தவுளூண்டு ஒரு குட்டி கோழி கூண்டை விட கொஞ்சம் பெருசு, அவ்வளோதான். அதுக்கு மேலே வைக்காதீங்க, டேஸ்ட். வெயில் அதிகமாக இருக்கு, குட்டீஸுங்க வீட்டில் இருக்கனால நான் காரம் வந்து செருக்கி செருக்கி போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். ஊரில் மிளகா காரம், அதனால் கொத்தமல்லி ஒரு கிலோ, மிளகா ஒரு கிலோ அப்படி அரைச்சிட்டு வந்திருக்கேன். அப்பையும் காரமாக இருக்குது. இந்த குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டேன். நல்ல காரம் சாப்பிட்றவங்களாக நாலு ஸ்பூன் வைங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பருப்புலேயே மஞ்சள் போட்டாச்சு. மிளகாத்தூள் போட்டு கலக்கி கொடுங்க, இல்லைன்னா அப்படியே உருண்டையாக நின்றுடும். பருப்பு இப்படி தான் எடுக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் பருப்பு தெரியணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும். ரொம்ப மைய வச்சு நல்லா அஞ்சு ஆறு ஏழு விசில்னு விட்டு நீங்கள் இப்போ அது பண்ணிங்கன்னா அது சாம்பாருக்கே நல்லா இருக்காது, அது டேஸ்ட் இதெல்லாம். இப்போ புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி ஒரே ஒரு சின்ன கோழி கூண்டை விட கொஞ்சம் பெருசு, கோழி உருண்டை விட பாருங்க. நல்லா கரைச்சி வடிகட்டிட்டேன், ஊற்றிடலாம். ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சு பாதி நல்லா இந்த வெள்ளை நுரெல்லாம் அடங்கினாதான் குழம்பு சாம்பார் ரெடின்னு அர்த்தம். அந்த டைமில் நம்ம மாங்காய் போட்டு ஒரே ஒரு கொதி, மாங்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இந்த சைஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி இருந்தால் தான் உடையாது. குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா உடஞ்சிரும். எடுத்து தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். நல்லா புதிக்கும். புளி வந்து புளி ஊற்றியாச்சு, எல்லாமே போட்டாச்சு. உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து மூணு ஸ்பூன் போடுங்க. உப்பு மூணு ஸ்பூன், பத்தலைன்னா போட்டுக்கலாம். கரெக்டாக மூணு ஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்கணும். அந்த வெள்ளை நுரை ஃபுல்லாக அடங்கிடணும். ஸ்டவ் ஸ்லோ வச்சுக்கோங்க. சட்டி பொங்கி வந்துடும். அப்புறம் ஆஃப் பண்ணிங்கனாலும் பொங்கிட்டே தான் இருக்கும் கொஞ்சம் நேரம். இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா சாம்பார் நல்லாயிருக்கும். தண்ணியாகவே இல்லை பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா சாம்பார். இப்போது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து அந்த வெள்ளை நுரெல்லாம் அடங்கின பின்னாடி மாங்காய் போட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கி இன்னொரு முறை தாளிச்சு விடணும். அந்த அடுத்த முறை தாளிக்கிறது தான் டேஸ்ட்டு.
நல்லா கொதிக்கட்டும். ஓரளவுக்கு மஞ்சள் நுரெல்லாம் அந்த வெள்ளை நுரெல்லாம் போயிட்டு சாம்பார் பாருங்க எண்ணெய் திரண்டு வருது. இந்த டைமில் கொஞ்சம் இதுதான் சீக்ரெட், இதுதான் குழம்பு டேஸ்ட் எல்லாம். நம்ம பெரிய பெரிய ஹோட்டல்லெல்லாம் போய் சாப்பிட்றது இந்த மாதிரி தான். சர்க்கரை ஒரு குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் சர்க்கரை, ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி அரை ஸ்பூனு. இந்த சட்டி நிறையா வச்சு அரை ஸ்பூன் போடுங்க. இப்போ மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு ஒரு ரெண்டு கொதி வரட்டும். மாங்காய் பாருங்க, நாலு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால தான் புளி கம்மியாக ஊற்றிருக்கேன். இது ரெண்டு வேளை, மதியத்துக்கு இப்போது நைட்டு டிஃபனுக்கு இட்லி தோசை ஏதோ சப்பாத்தி அது மாதிரி ரெண்டு வேளைக்கு வச்சுக்குவோம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு, திக்காக கொதிச்சிருச்சு பாருங்க. குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ அடடா இந்த மாதிரி டைமில் இது ரொம்ப யூஸ் ஆகும். முருங்கைக்காய் பொடி, முருங்கைக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா. இப்போ இந்த பொடியில் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஒரே இடத்துல போட்டுறாதீங்க, அப்படி தூவி பாருங்க, அப்படியே முருங்கைக்காய் டேஸ்ட்டே இருக்கும். முருங்கைக்காய் போட்ட மாதிரி, மாங்காய் முருங்கைக்காய் போட்டு வச்ச மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தான் இந்த தூள் முருங்கைக்காய் பொடி போட்டு வச்சுருந்தேன் இல்லைங்களா, முருங்கைக்காய். இது இந்த மாதிரி சாம்பார், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே போடலாம். மீன் குழம்பு கூட போடலாம், நல்லாயிருக்கும். நல்லா பெரிய ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். வாசனை அப்படியே மூடி திறக்கக்குள்ளேயே நல்ல வாசனை நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ரொம்ப ஸ்டவ்வு ஸ்லோ பண்ணிட்டு இறக்கி வச்சிடலாம். உப்பு எல்லாம் சரியாக இருக்கா பார்க்கலாம். நான் எல்லாம் கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிச்சு நல்லா திரண்டு வந்துருச்சு. மாங்காய் பாருங்கள், மாங்காய்லாம் வெந்துருச்சு. இந்த சைஸில் இறக்கணுமா தான் மாங்காய் உடையாத இருக்கும். நம்ம இன்னும் வேக விட்டோம்னா, ஏன்னா சட்டி சூடு மூணு மணி நேரம் இருக்கும், அதுலேயே இன்னும் நல்லா வெந்துடும். நம்ம இன்னும் கொதிக்க விட்டோம்னா கஞ்சி கஞ்சி ஆகிடும், சாம்பார் நல்லாவே இருக்காது, எல்லாமே ஒரு மாதிரி புளிப்பாயிடும். இப்போ நல்லா ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிட்டு, சட்டி ரொம்ப சூடாக இருக்கும், ஸ்லோ பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து இதை இறக்கி வைப்போம். எனக்கு இது கொஞ்சம் பயம்தான் இந்த மாதிரி எல்லாம் இறக்கிறது. ஏற்கனவே நான் கல்யாணம் ஆன புதுசில் நிறைய சட்டி உடச்சிட்டு தான் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாதே விட்டேன் சட்டியவே, பயந்துட்டு.
எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. இப்போ தான் தாளிப்பு எல்லாம் செய்யணும். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு. சீரகம் ஒரு அரை ஸ்பூனு. மிளகு சும்மா ரெண்டே ரெண்டு மிளகு. வெந்தயம் கட்டாயம் போடுங்க. கடுகு பொரிஞ்ச பின்னாடி வெந்தயம் ஒரு பத்து வெந்தயம். வெந்தயம் தான் அந்த வாசனையே. வெந்தயம் போட்டாச்சு. கருவேப்பிலெல்லாம் அலசி தண்ணி வடிகட்டி வச்சுக்கணும் முதல்லயே. கருவேப்பிலை போட்டாச்சு. இதுதான் உங்களுக்கு டேஸ்ட்டு. இந்த தாளிப்பு தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு. தீ விட்றாதீங்க. இந்த சின்ன வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் தட்டி வச்சுக்கணும். நல்லா வெங்காயம் தட்டி வச்சுக்கணும். இப்போ இதுலேயே பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போடணும். குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் பெருங்காயம். இந்த கால் வலி, கை வலி, கேஸ் ட்ரபுள் இருக்கிறவங்க இவங்க எல்லாமே இந்த சாம்பார் வச்சா பெருங்காயம் நல்லா போட்டுக்கணும். பூண்டு நல்லா ஒரு பத்து பல்லு பூண்டு நல்லா உரிச்சு பருப்பில் போடணும். இல்லை தட்டி தாளிக்கக்குள்ளே போட்டு தாளிச்சிடணும். சூப்பராக வாசனை சும்மா மூக்கை தொலைக்குது, பக்கத்து வீடெல்லாம் அடிக்குது, அந்த அளவுக்கு வாசனை. இப்போ நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த குழம்பு ஸ்டவ்வை நல்லா ஸ்லோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லாக தெளிச்சிருச்சு. நல்லா ஸ்லோ பண்ணிட்டு இந்த குழம்புல மேலாக மொண்டு ஒரு நாலு கரண்டி ஊற்றிக்கோங்க. இதுதான் தாளிப்பு வடகம். நம்ம இந்த வடகம் போட்டு வச்சுருந்தா அதை போட்டுக்கலாம். வடகம் இந்த வருஷம் போடவே முடியல என்னால், என்னன்னே தெரியல போ. இப்போது அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கொத்தமல்லி தலையை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு சாம்பாரில் எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா அலசி ஊற்றிக்கோங்க. சூப்பராக ரெடி, சாம்பார் ரெடி. இப் இப்போது நம்ம இதை நல்லா கிளறி நல்லா மூடி வச்சிடணும். அந்த கொஞ்ச நேரம் அந்த வாசனை அப்படியே இருக்கணும். அந்த பெருங்காயம், சின்ன வெங்காயம், சீரகம், ஒரு மிளகு எல்லாம் நமக்கு போட்டு தாளிச்சிருக்கல. வெந்தயம் வெந்தயம் மட்டும் கருகாத பார்த்துக்கோங்க. வெந்தயம் கருகுச்சுன்னா குழம்பு கசப்படுத்துக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் ஊற்றி சாப்பிட்லாம். ஆடி போட்டு ஆடி மூடி வச்சிடலாம். சாம்பார் பார்த்தீங்களா சூப்பராக இருக்கா? இதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க சாம்பார். நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு பாருங்கள், சட்டி இன்னும் அப்படியே சட்டி நல்லா ஆவி பறக்குது பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இதே மாதிரி சாம்பார் வச்சுட்டு ஒருத்தராவது எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்கு என்னன்னு. சூப்பர் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மதியம் லஞ்சு பசங்களாம் உட்காந்துருக்காங்க, எல்லாருக்கும் போட்டு கொடுக்கலாம்.
சாம்பார் சாதம், மாங்காய் முருங்கைக்காய் பொடி போட்டு சாம்பார் சூப்பராக ரெடி. சிறுபருப்பு, பாசிப்பருப்பு, புடலங்காய் கூட்டு. இப்போது நெய் போட்டு சாப்பிட்லாம். சாம்பார் கொதிக்குது, சாம்பார் சாதம் கொதிக்குது. பொரியலும் இப்போ தான் இறக்கி வச்சுருக்கேன். அப்பப்பப்பா, அதுக்குள்ளேயே சாப்பிடணும் போல் வா வாயில் எச்ச ஊறுது. நெய் போட்டு நல்லா கலக்கி போய் நல்லா ஃபேன் போட்டு உக்காந்து சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க. புடலங்காய் கூட்டு சாப்பிட்லாங்களா? வாங்க, மதியம் லஞ்சு ரெடி. செம்ம செம்ம செம்ம. வாங்க போய் ஒரு புடி பிடிக்கலாம். நெய் வாசனை, புடலங்காய் கூட்டு, முருங்கைக்காய் பொடி போட்டது முருங்கைக்காய் வாசனை, மாங்காய் வாசனை தூக்குது, எல்லாமே செமையாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சாம்பார் வச்சு எனக்கு கமெண்ட் பண்ணலாம் கூட பரவாயில்ல, இதே மாதிரி வச்சு நீங்கள் எல்லாம் டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.